வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் தமிழகத்தைச் சேராத 2 IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு குழுவையும் அமைத்து நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள காடம்பாடி பகுதியில் இன்று அதிகாலையில் வீட்டை உடைத்து உள்ளே நுழைந்த யானை ஒன்று தாக்கியதில் 55 வயது அஞ்சலாவும் அவரது 1.5 வயது பேத்தி ஹேமாஸ்ரீயும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வனவிலங்கு தாக்குதல்கள் தொடர்வதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். ஐதராபாத்தில் பொறியியல் கல்லூரியில் கல்லூரி விடுதியில் தங்கி பிடெக் முதலாம் ஆண்டு படித்து வந்த 19 வயது மாணவி கீர்த்தனா கல்லூரியில் நடத்தும் பாடங்கள் தனக்கு புரியவில்லை என்ற மன உளைச்சலில் தினமும் தொலைபேசி மூலம் குடும்பத்தினரிடம் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார். மகளின் மன உளைச்சலை கண்ட பெற்றோர் விடுமுறையில் வீட்டிற்கு வரவழைத்து வேறு கல்லூரியில் சேர்க்க முயற்சி செய்து வந்த நிலையில் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். நேபாளத்தில் கடந்த மாதம் ஜென்செட் தலைமுறையினர் நடத்திய போராட்டத்தின் போது அந்நாட்டிலுள்ள பல்வேறு சிறைகளில் இருந்து சுமார் 13,000 கைதிகள் தப்பியோடியதாக அரசு தெரிவித்துள்ளது. தப்பியோடியவர்களில் 540 இந்திய கைதிகளும் அடங்குவதாக நேபாள அரசு கூறியுள்ளது. இதையடுத்து தப்பியோடிய அனைவரும் உடனடியாக சிறைகளுக்கு திரும்புமாறு அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடந்த அக்டோபர் 11 மற்றும் 12ஆம் தேதிக்கு இடைப்பட்ட இரவில் இரு நாட்டு ராணுவத்தினரிடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட தலிபான்கள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 23 பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவுகிறது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.